வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். கண்டிப்பாக ஒரு விடயத்தை கூற வேண்டும். அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைப் ஆகிய உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருடைய சப்போர்ட் தான் இந்த அளவுக்கு என்னை இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த சேனலையும் இட்டு சென்றிருக்கின்றது. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு நீங்கள் அளிக்கின்ற மிகப்பெரிய வெகுமதியாகத்தான் நான் அதனை பார்க்கிறேன். உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி. என்னங்க சொல்றீங்க, என்னங்க சாம்பியன் ட்ரோஃபியை தள்ளி வீசுங்க என்று இலங்கை ரசிகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அதாவது மாஸ்டர் லீக் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்று, வயசு போனாலும் உன்னுடைய அதிரடியான ஆட்டம் இன்னும் ஒன்ன விட்டு போவதில்லை என்று சொல்ற மாதிரி மிகச்சிறப்பான முறையிலே இலங்கை அணியினுடைய ஆரம்ப கால நட்சத்திர துடுப்பாட்ட வீரர், அது மாத்திரமல்லாமல் இடதுகை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்த ஒருவர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அவர் தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மறுபுறத்துல நாங்கள் பார்த்தோம், நேற்றைய தினம் சாம்பியன் ட்ரோபி மழை குறுக்கிட்டது. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெறுமா என்ப ஒரு கேள்வி இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் அந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்காது. காரணம், 100 ஓட்டங்களை தாண்டி விட்டார்கள். ஆஸ்திரேலியா அணி ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்து 12.5 பந்து வீச்சு பெறுதல் சும்மா அடிச்சு தோசம் செய்திருந்தார்கள். ஆனால் இரண்டு கட்சி ஆப்கானிஸ்தான் மிஸ் பண்ணி இருந்தார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டிங்க அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, விறுவிறுப்பான போட்டி. குறிப்பாக இலங்கை ரசிகர்கள் ஆச்சரியத்தோடு ஒரு பார்த்த போட்டி. காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது ஆரம்பத்தில் எப்படி இருந்தார்களோ இலங்கை அணி வீரர்கள் அதே போன்றுதான் இந்த போட்டியில் இருந்திருந்தார்கள். இந்த மாஸ்டர் லீக் போட்டியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், அதே ஃபார்மில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குமார் சங்கக்கார நீங்கள் இதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டி ஒன்றில் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் எப்படி 13ஆம் ஆண்டு பாய்ந்து பிடிப்பாரோ அதே போன்றுதான் ஒவ்வொரு பந்துகளையும் விக்கெட் காப்பாளராக ஈடுபட்டு கொண்டு பாய்ந்து பிடித்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலே பார்ப்பதற்கு அருமையாக இருந்தது. அதே போன்றுதான் ஒவ்வொரு துடுப்பாட்ட வீரர்களும் பந்து வீச்சாளர்களும் அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள், பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியிலே இலங்கை கிரிக்கெட் அணி தேர்வுக்குழு தலைவராக இருக்கக்கூடிய உப்புல் தரங்க நேற்றைய தினம் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். சதத்தினை பெற்றிருந்தாருங்க, வேற பேச்சே இல்லைங்க, சதத்தை பெற்றிருந்தார். அருமையான ஒரு துடுப்பாட்டம். நான் முகநூல் பக்கத்தினூடாக பார்த்தேன், ஒருவர் பதிவிட்டிருந்தார், எவ்வளவுதான் வயசு போனாலும் உன்னுடைய அழகும் ஸ்டைலும் உன்னுடைய அந்த துடுப்பாட்டமும் இன்னும் உன்னைய விட்டுட்டு போவே இல்லடாப்பான்னு ஒரு ஆள் பேஸ்புக் முகநூல் பக்கத்தினூடாக போட்டிருந்தாரு. நான் பார்த்தேன், உண்மையிலே அருமையாக இருந்தது. அருமையான துடுப்பாட்டங்க, உண்மையிலே அப்படி ஒரு துடுப்பாட்டம் தாங்க துடுப்படுத்தாடி இருந்தார் உப்புல் தரங்க. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா மாஸ்டர் அணியினர் 217 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்களை மாத்திரமே இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். ஆஸ்திரேலியா அணி சார்பாக மார்ச் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி 77 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 49 பந்துகளுக்கு அருமையான ஒரு துடுப்பாட்டம். பென் 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 29 பந்துகளுக்கு. டேனியல் 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 13 பந்துகளுக்கு. பென் கட்டிங் 19 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார் வெறுமனே 7 பந்துகளுக்கு. மொத்தமாக ஆஸ்திரேலிய அணி பெற்றுக்கொண்ட ஆஸ்திரேலியா மாஸ்டர் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 217 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டினை இருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. இலங்கை அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசேல குணரத்ன ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி. சத்துரங்க டி சில்வா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், 46 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 ஓவர்கள் பந்து வீசி. தம்பிக பிரசாத் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், 45 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை மாஸ்டர் அணியினர் 222 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளிலிருந்து 19.2 பந்து வீச்சு பிரதிலே அருமையான துடுப்பாட்டம், மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை தேசிய அணியினுடைய தேர்வுக்குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உப்புல் தரங்க 102 ஓட்டங்க, 54 பந்துகளுக்கு 102 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல லஹிரு திருமண கூட ஒரு சதத்தினை ஒரு அரை சதத்தினை பெற்றிருந்தார், 53 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் 34 பந்துகளுக்கு. அதே போன்று சீக்குக பிரசன்ன 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 7 பந்துகளுக்கு. இசுருதான 6 பந்துகளுக்கு 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே இலங்கை மாஸ்டர் அணியினர் வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள் என்றுதான் நாங்கள் கூறலாம். அற்புதமான முறையிலே இலங்கை அணி இந்த வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த புள்ளி விவர பட்டியலிலே இரண்டாவது இடத்தில் இலங்கை அணியும் முதலாவது இடத்தில் இந்திய அணியும் இருக்கின்றார்கள். அடுத்த போட்டியாக சாம்பியன் ட்ரோஃபியினுடைய போட்டி இடம்பெற்றது. ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள். முதல்ல நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள். 273 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இப்ராஹிம் சத்ரான் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அப்துல்லா குர்பாஸ் 0, அதே போல அத்தல் 85 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 95 பந்துகளுக்கு 9 6 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ராமசா 12 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 21 பந்துகளுக்கு. அஸ்மத்துல்லா ஷஹதி 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 49 பந்துகளுக்கு. அதே போல அஸ்மத்துல்லா உமர்சாய் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 67 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 63 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 100க்கு மேலே வைத்திருந்தார். 106.3 இருந்தது. அஸ்மத்துல்லா உமர்சாய் ஒரு நாள் போட்டியினுடைய 1000 ஓட்டங்களை நேற்றைய போட்டியிலே அவர் கடந்து.